அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலே ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசு விவசாயிகளை, மாணவர்களை, தொழிலாளர்களை, ஒட்டுமொத்தமாக தாய்மார்களை, பொதுமக்களை வஞ்சித்து வருவதை இன்றைக்கு மன உறுதியோடு தோலுரித்து காட்டிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர், புரட்சி தமிழர், வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு மன உறுதியோடு மக்கள் நலன் காப்பதிலே நெருப்பாற்றில நீந்தி மக்கள் பணியாற்றி ஒட்டுமொத்த 8 கோடி தமிழர்களின் நம்பிக்கை நாயகராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். கருணை உள்ளத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தாய் உள்ளத்தோடு கிளைக்கழக செயலாளர்கள், ஒன்றிய கழகம், நகர்கழகம், பேரூர் கழகம், மாவட்ட கழகம், மாநில நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இன்னாள் முன்னாள் உறுப்பினர்கள் என்று ஒட்டுமொத்தமாக ஏகமனதாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆன்மாவின் அருளாசியோடு இந்த இயக்கம் இனி இருக்காது என்று சொன்னவர்களுக்கு மத்தியிலே, இரட்டை இலை சின்னம் கிடையாது என்று சொன்னவர்களுக்கு மத்தியிலே, கழகக்கொடி இனி இவர்களுக்கு கிடையாது என்று சொன்னவர்களுக்கு மத்தியிலே இன்றைக்கு தன்னை அர்ப்பணித்து இந்த இயக்கத்தை மீட்டெடுத்து தமிழக மக்களுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு பொற்கால ஆட்சியை வழங்குவதற்காக அல்லும் பகலும் அயராது ஊன் உறக்கமின்றி உழைத்துக் கொண்டிருக்கின்ற உத்தம தலைவர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு ஏகோபித்த மக்கள் செல்வாக்கோடு, தொண்டர்களுடைய நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் அவருடைய செல்வாக்கு வளர்ந்து வருவதை, ஒவ்வொரு நாளும் அவருடைய மக்களுடைய செல்வாக்கும் மக்கள் வரவேற்பும் அவருக்கு இமயமென உயர்ந்து கொண்டிருப்பதை பொறுத்துக் கொள்ள முடியாது. கழகத்திலே களைகளாக இருந்து பிடுங்கி எறியப்பட்டவர்கள் இன்றைக்கு உளறி கொட்டுவதை பார்க்கிற போது அவர்கள் மூளை குழம்பிய நிலையிலே இருக்கிறார்களோ என்கிற ஒரு சந்தேகம்தான் நமக்கு ஏற்படுகிறது. அம்மாவை அவர்களுக்கு தெய்வமாக வணங்குகிற, இதய தெய்வமாக, காவல் தெய்வமாக, தமிழர் குல சாமியாக, இன்றைக்கு உலகத் தமிழர்களுடைய வாழ வைத்த தெய்வமாக, மனித தெய்வமாக நாம் வணங்கிய அம்மா அவர்கள் இவரிடத்தில் 2 கோடி கடன் கேட்டார்கள், அதை கொடுத்தேன் என்று சொல்லுவது நமக்கு மிகப்பெரிய அளவிலே இவர் புரட்சித் தலைவர் கட்சியை தொடங்குவதற்கே என்னிடத்தில் 2 கோடி கடன் கேட்டார். அண்ணா அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு முன்பாக என் அப்பாவிடத்தில் தான் கடனை வாங்கி அவர் கட்சி நடத்தினார் என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனால் அவர் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் விரக்தியின் வெளிப்பாடு, இயலாமையினுடைய வெளிப்பாடு, தோல்வியினுடைய அடையாளமாகத்தான் அவர் ஒவ்வொரு வார்த்தையும் நெருப்பாக வெளியே கொட்டுகிறார். இன்றைக்கு தான் இருந்த இடத்தை அதை எப்படி தான் இருந்தேன் என்று சொல்வது, ஒரு தவறு இருந்தால், யோக்கியனாக இருந்தால் அப்போதே சுட்டிக்காட்டுவதுதான் அவன் உண்மையான யோக்கியன். தனக்கு அங்கே இடமில்லை என்று சொன்னதற்கு பிறகு அந்த இடத்தை பற்றி அவச்சொல் சொல்வதும், அந்த இடத்தை குற்றம் சொல்வதும், குறை காணுவதும் அவன் யோக்கியன் அல்ல, பரம அயோக்கியன். அந்த பரம அயோக்கியனுக்குரிய ஒட்டுமொத்த குணாதிசயமும் முன்னாள் முதலமைச்சர் என்று தன்னை சொல்லிக் கொள்கிற ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மூளை குழம்பி ஆரம்ப நிலையில இருக்கிறார் என்றுதான் எல்லோரும் நினைக்க தோன்றுகிறது. ஏதோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இவர் தயவால் தான் நடந்ததை போல ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கின்றார். ஏழை எளிய சாமானியர்களுக்காக உருவாக்கப்பட்ட புரட்சித் தலைவர் உருவாக்கப்பட்டது இயக்கம், புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டு இந்தியாவிலே மூன்றாவது மாபெரும் மக்கள் இயக்கமாக உருவாக்கிய இந்த இயக்கம் இன்னைக்கு பல்வேறு தொல்லைகளிடத்திலே, துரோகங்களிடத்திலே தாண்டி தன்னை அர்ப்பணித்து உழைத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சி வரிசையிலே இன்றைக்கு கம்பீரமாக நிற்க வைத்து மிக விரைவில் மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய அருளாட்சியோடு, புரட்சித் தலைவருடைய அருளாட்சியோடு, தமிழக மக்களுடைய பேராதரவோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமரும் என்கிற ஒரு நிலையை, ஒரு புதிய உத்வேகத்தை, ஒரு புதிய நம்பிக்கையை, புதிய வெற்றி சரித்திரத்தை நோக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஜெட் வேக அந்த உழைப்பிற்கு ஈடு கொடுக்க முடியாமல் இங்கே உளறி கொட்டுகிற அந்த வார்த்தைகள் எல்லாம் அவர் தன்னிலை மறந்து இந்த தோல்வியினுடைய விளிம்பிலே நின்று கொண்டு அவர் தொண்டர்களை சந்தித்து பார்த்தார். அவரிடத்துல தொண்டர்களிடத்துல நம்பிக்கை பெற முடியவில்லை. நிர்வாகிகளிடத்துல அவர் சொல்லி பார்த்தார், நம்பிக்கை பெற முடியவில்லை.
நீதிமன்றத்திற்கு சென்றார். மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் வரை சென்று பார்த்தார். அங்கேயும் அவருக்கு அவரின் பக்கம் நியாயம் இல்லை, தர்மம் இல்லை, உங்கள் பக்கம் தொண்டர் இல்லை, ஆதரவு இல்லை என்பதை வெட்ட வெளிச்சமாக மாண்புமிகு நீதி அரசர்கள் நீதிமன்றத்தின் வாயிலாக தெரிவித்த தீர்ப்புகள். தேர்தல் ஆணையத்திற்கு சென்று பல்வேறு குளறுபடிகளை அரங்கேற்றி பார்த்தார். அங்கேயும் உங்களுக்கு செல்வாக்கு இல்லை, உங்களுக்கு ஆதரவு இல்லை, உங்களுக்கு மக்களுடைய ஆதரவு மட்டுமல்ல, தொண்டர்களுடைய ஆதரவு, கழகத்தினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகளுடைய ஆதரவு உங்களுக்கு துளியும் இல்லை என்பதை வெட்டு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய தீர்ப்பு. ஆக இத்தனையும் தாண்டி இனி நம்முடைய அரசியல் எதிர்காலம் சூன்யமாகிவிட்டது, நம்முடைய அரசியல் எதிர்காலம் என்னாகுமோ என்ற கவலையிலே அல்லது வேதனையிலே அல்லது விரக்தியிலே அல்லது ஏக்கத்திலே அவர் உளறி கொட்டியிருப்பதை சித்தம் தெரிந்தவர்கள், நான் இதை கவலையோடு தான் சொல்லுகிறேன், சித்த பிரமை பிடித்தவர்கள் எப்படி பேசுவார்களோ அப்படி பேசுகிற அந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் எப்படி கணக்கில் எடுத்துக்கொள்வது? ஆகவே சீக்கிரத்தில் ஓபிஎஸ் அவர்களுக்கு சித்தம் தெரியட்டும். இது போன்ற உளறி கொட்டுவதை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது மக்கள் முகம் சுளிக்கின்றார்கள், தொண்டர்கள் முகம் சுளிக்கின்றார்கள், தொண்டர்கள் வேதனைப்படுகின்றார்கள். ஆக நமக்கு நம் கண் முன்னே ஆயிரக்கணக்கான கழகப்பணி, மக்கள் பணி, சவாலான பணிகள் நம் முன்னால் காத்திருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகமே இன்றைக்கு தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம் என்று புரட்சித்தலைவர் அடையாளம் காணப்பட்ட அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு சிக்கி சின்னாபின்னமாக சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதை மீட்டு எடுக்க வேண்டிய அந்த தியாக வேள்வியிலே புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தன்னை அர்ப்பணித்து தொண்டர்களை தாய்போல் அரவணைத்து ஒட்டுமொத்த தமிழக மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக இன்றைக்கு மக்கள் பணி ஆற்றி வருவதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் இங்கே உளறி கொட்டுவதை தன்னிலை மறந்து விரக்தியின் விளிம்பிலே, தோல்வியின் விளிம்பிலே, ஏக்கத்தினுடைய வார்த்தையாகத்தான் இதை பார்க்க முடியுமே தவிர, அம்மாவுக்கு கடன் கொடுத்து விட்டால் திருப்பதி ஏழுமலையானுக்கே நான் தான் கடன் கொடுக்கிறேன் என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனால் சித்த புத்தியோடு பேசுபவர்களுடைய வார்த்தையை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே மூளை கலங்கியவர்கள் மூளை இல்லாமல் பேசுவதை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்க கூடாது.
அவருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுவதை நினைத்து நாம் பரிதாபப்படுவதை தவிர வேறு வழி இல்லை. புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் இரட்டை இலையை மீட்டு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலே அமர்த்துவதற்கு அவர் பட்ட பாடு. ஆகவே அவர் அடிக்கடி கேட்கிறார், நான் என்ன துரோகம் செய்தேன் என்று. இந்த நாட்டுக்கே உலகத்துக்கே தெரியும், நம்பிக்கை கோருகிற தீர்மானத்திலே இரட்டை இலையை எதிர்த்து அவருடைய தலைமையிலே தான் 11 சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே வாக்களித்ததை சட்டசபையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏற்கனவே அவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் போடிநாயக்கர்களை நின்றபோது அப்போதும் அவர் இரட்டை இலையிலே எதிர்த்துத்தான் வேலை பார்த்தார். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் போடிநாயக்கர் சேவல் சின்னத்திலே அவர்கள் போட்டியிட்டு இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அந்த தியாக வேள்வியிலே அவர் ஈடுபட்டிருக்கிற போது அவருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டிய ஓ பன்னீர்செல்வம் அன்றைக்கும் எதிர்த்துதான் களத்திலே நின்று அன்றைக்கும் தன்னுடைய சுயரூபத்தை விசுவாசத்தை அடையாளமாக காட்டினார். அது எப்படிப்பட்ட விசுவாசம் என்று எல்லோரும் அறிந்த ஒன்று. அதே போலதான் இன்றைக்கும் இரட்டை இலை சின்னத்தில் எதிர்த்து அவர் அம்மா உயிரை கொடுத்து உருவாக்கிய அந்த அரசு தோல்வியுற வேண்டும் என்று அவர் வாக்களித்ததை வரலாறு மன்னிக்காது. இன்னும் அவர் சொல்லுகிற ரகசியங்கள் ஒரு பக்கத்தில் இருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற போது நிர்வாக காரணங்களாக எடுக்கப்படுகிற அந்த நடவடிக்கைகள் எல்லாம் வெட்ட வெளிச்சமானது. அதற்கென்று கோப்புகள் இருக்கிறது, அதிகாரிகள் அதை ஆய்வு செய்கிறார்கள், சர்க்குலேஷன் என்று. அதை அவர் நான் உலகத்துக்கு சொல்லுவேன், அவர் உலகத்துக்கு சொல்லுவார். எல்லாமே அரசாணையாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் எல்லாம் பக்கம் பக்கமாக அரசாணையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அரசாணையிலே அடிப்படையிலே சாமானிய ஏழை எளிய மக்கள் பயன்பெற்றிருக்கிறார். இந்த தமிழ்நாடு இந்திய திருநாட்டிலே முதன்மை மாநிலமாக வந்திருக்கிறது. புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் வெளியிட்ட அந்த அரசாணையிலே அவர் கோப்புகளிலே கையொப்பமிட்டு வெளியிட்ட அரசாணையினாலே 11 மருத்துவக் கல்லூரிகள் பெறப்பட்டது. 7.5% இடஒதுக்கீடை கொடுத்து சமூக நீதி காவலராக உயர்ந்திருக்கிறார். 6 புதிய மாவட்டங்களை கொண்டு வந்தார். குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தார். இப்படி என்னால் பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம். ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உள்கட்டமைப்பை முதன்மையாக கொண்ட மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கிய பெருமையும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலான அம்மாவினுடைய ஆட்சியிலே புரட்சி தலைவருடைய அருளாசியோடு நடைபெற்றதை இந்த நாடு நன்கறியும். ஆகவே நீங்கள் இன்றைக்கு உங்களுக்கு பதவி, அதிகாரம், அதிகார சுகம், பதவி சுகம் இவை இருந்தால் ஒரு பேச்சு, அது உங்கள் கையை விட்டு போய்விட்டால் அதற்கு ஒரு பேச்சு என்று பேசுவதை இனியும் தொண்டர்களும் இந்த தமிழ்நாட்டு மக்களும் எள் முனையளவும் நம்ப தயாராக இல்லை. உங்கள் பேச்சை இப்போது புலம்பலாகத்தான் பார்க்கிறார்கள். உங்கள் பேச்சை இப்போது வதந்தியாகத்தான் பார்க்கிறார்கள். உங்கள் பேச்சை ஆதாரம் இல்லாத, அர்த்தமில்லாத பேச்சு என்பதை தமிழ்நாட்டு மக்களும் தொண்டர்களும் எப்போதோ அடையாளம் கண்டுவிட்டார். இது சுயநலத்தின் வெளிப்பாடு. ஆகவே இதில் பொதுநலமும் கிஞ்சித்தும் இல்லை என்பதை அறிந்த இந்த தமிழ்நாட்டு மக்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களும் இதை பொருட்படுத்த மாட்டார்கள் என்பதை சொல்லி, இதுபோன்ற ஒரு நடவடிக்கைகளை, இதுபோன்ற ஒரு ஏழாம் தர பேச்சை, நாகரிகமற்ற பேச்சை, இதுபோன்ற ஆதாரமில்லாத பேச்சை அவர் வெளியிடுவாரானால் அது அவருக்கே ஆபத்தாக முடியும் என்பதை அவர் நினைவிலே கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கையாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.